ஈரோடு விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சுதா மருத்துவமனை மற்றும் சிற்றுளி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோடு விஇடி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இம்மாரத்தான் போட்டியின் தொடக்க நிகழ்ச்சியில் ஈரோடு மாவட்ட கலெக்டர் எஸ் கந்தசாமி, வேளாளர் கல்வி நிறுவனங்களின் செயலர் எஸ் டி சந்திரசேகர், நிர்வாகி எஸ் பாலசுப்ரமணியன், சுதா மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் மருத்துவர் கு சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் வேளாளர் கல்வி நிறுவனங்களின் செயலர் எஸ் டி சந்திரசேகர், நிர்வாகிகள் ச பாலசுப்ரமணியம், எம் யுவராஜா, விஇடி கல்வியின் முதல்வர் வே ப நல்லசாமி, பல முதன்மையர் சி லோகேஷ்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இம்மாரத்தான் ஒரு கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் என ஆண்களுக்கான பிரிவு, பெண்களுக்கான பிரிவு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் பங்கேற்றனர். இறுதியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.